இந்த கோவில் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலயம். இந்த கோவில் வந்து செங்குன்றம், சென்னை செங்குன்றம் கிட்ட பக்கத்தில் பாடியநல்லூருங்கிற கிராமத்தில் இருக்குது. இந்த கோவிலுடைய முகப்பு பகுதி இது. உள்ளே உள்ள நுழைவாயிலில் பகுதியானது இது. இந்த கோயிலுடைய வரலாறு என்னன்னா, ஐம்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பர்மாலேருந்து அகதிகளாக சென்னை வந்தவங்க இங்கே தங்கியிருக்கிறாங்க. அவங்க உருவாக்கின கோயில் தான் இந்த கோயில்னு சொல்கிறாங்க. இதுதான் இந்த சந்நிதி தான் அங்காள பரமேஸ்வரி அம்மனுடைய சந்நிதி. நிறைய ம வர்ணங்கள்லாம் புதுசாக தீட்டப்பட்டிருக்கு. ரொம்ப வேலைப்பாடாக இருக்குது. மிகப்பெரிய பரப்பளவில் கோவில் அமைஞ்சிருக்கு. நடுவில் ஆங்காங்கே ஒரு பிள்ளையார் கோயில், அந்த மாதிரி நிறைய கோவில்கள் அமைஞ்சிருக்கு. ஒரு பெரிய மைதானத்தில் இந்த கோவில்கள் அமைக்கப்பட்டிருக்கு. வேலைப்பாடு, சித்திர வேலைப்பாடு அதிகமாக இருக்குது. இந்த அம்மன் தான் அங்கே இருக்கிற கருவறையில் இருக்கிற அம்மனுடைய தோற்றம். மிக பிரம்மாண்டமாக இருக்குது கோவில். இந்த கோவிலில் வருடந்தோறும் பங்குனி மாதத்துக்கு பத்து நாட்கள் திருவிழா நடக்கும். கடைசி நாள் அன்னைக்கு தீமிதி விழாவும் நடக்கும். மிகப்பெரிய பக்கத்தில் இருக்க கிராமத்தில் இருக்கவங்கெல்லாம் வந்து சிறப்பாக நடத்துகிறாங்க இந்த கோயிலில் விழாக்களை.
இப்போ நீங்கள் பார்க்குறது பால்முனீஸ்வரர் கோவில். இது நிறைய பேருக்கு குலதெய்வமாகவும் இருக்குது. இந்த கோயில் மிக பிரமாதமாக இருக்குது வேலைப்பாடோட. நாங்கள் போன வேளை காலை வேளையில் போனதுனால காலியாக இருந்தது. கோவில்லாம் ரொம்ப அமைதியாக நல்ல தரிசனம் பார்த்தோம்.
இந்த கோவிலுக்கு நாங்கள் ஸ்ரீராம் டூர்ஸ் மூலியம் அவர் மூலம் ஒரு நாள் டூராக இதுக்கு போனோம். நாங்கள் மிக சிறப்பாக இருந்தது. இரண்டு வேளை உணவுடன் நாங்கள் ஆரம்பித்த பயணம் நல்ல மிக பிரமாதமாக பார்த்துட்டு வந்தோம். அதை உங்கள்கிட்டையும் நாங்கள் ஷேர் பண்ணிக்கிறோம்.
இப்போ பார்க்குற சந்நிதி வந்து பாலமுருகன் கோவில். இது இல்லாமல் ராகு கேதுக்கு இருக்குது. அது இல்லாமல் நவகிரகங்கள்லாம் அவங்க மனைவியோடு இருக்கிறாங்க. இப்போ பார்க்குறது கிராமத்து சாமிகளான முத்துக்கருப்பன், ஐயனார், இந்த மாதிரி கிராமத்து சாமிகளும் இருக்குது. நீங்களும் இந்த பக்கம் பாடியநல்லூர் போனீங்கன்னா அவசியம் இந்த கோயிலை குடும்பத்தோடு போய் பாருங்கள். நன்றி.